Gettimelam serial எபிசோடுக்கான review பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டுக்கு வந்த வெற்றி கிட்ட வந்து தீபாவும் கேசவனும் விசாரிக்கிறாங்க. என்னடா இப்படி அடிபட்டுருச்சே, ஏதாவது வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா உன்னை அடித்தவங்க மேலே அப்படின்னு கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், தெரியாமல் அடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னேனே. சரி நான் ஏதாவது ஜூஸ் எதனா வாங்கிட்டு வரேன் அப்படின்னு கேசவன் சொல்லும்போது எதுவுமே வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சரி ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. அப்போ என்ன பண்ணுறாருனா வெற்றியும் வந்து கூடவே வந்து நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி வீட்டுக்கு வராங்க. அங்கே என்ன நடக்குதுன்னா துளசி கிட்ட, மோனிகா நீ தியாவை நல்லபடியாக பார்த்துக்கணும், உங்கள் குடும்பம் ஏற்கனவே வந்து கஷ்டப்படுற குடும்பம், இதில் அவளை வேற இங்கே வச்சுருக்கீங்க, எப்படி தான் பார்த்துக்க போகிறீங்களோ தெரியல, அவளுக்கு காலை சரி பண்ணி விடணும், மருத்துவ செலவுலாம் பார்த்துக்கணும், இதெல்லாம் எப்படி தான் நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு இங்கே பாரு, என்னோட தியாவுக்கு மட்டும் ஏதாவது ஒன்று நாளைக்கு ஹாஸ்பிட்டல் செலவு போக முடியல அப்படின்னு ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சு அப்புறம் இருக்குது உனக்கு அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, உனக்கு ஹாஸ்பிட்டல் செலவுக்கு ஏதாவது பணம் வேணும்னா என்கிட்ட வாங்கிக்க, நல்லபடியாக அவளை நீ பார்த்துக்கணும், எங்கள் வீட்டில் அவள் எவ்வளோ வசதியாக வளர்ந்தா தெரியுமா, இப்போ இந்த ஒன்றும் இல்லாத வீட்டில் வந்து இருக்கிறா, என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பணத்தை எடுத்துகிட்டு வந்து துளசி கையில் கொடுத்துட்டு, தியா ட்ரீட்மெண்ட்டுக்கு இதை வச்சுக்க, இன்னும் எவ்வளோ பணம் வேணும்னாலும் என்கிட்ட கேட்டு வாங்கிக்க அப்படின்னு சொன்னோன்னே துளசி என்ன பண்ணுறாங்கன்னா, பணம்லாம் எனக்கு வேணாம், நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், என்னோடய சம்பளத்தை வச்சு நான் தியாவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்றாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஜெகன், உங்களுக்கு இவ்வளோ கஷ்டப்படுற ஃபேமிலியாக இருந்துக்கிட்டே இவ்வளோ திமிரு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே உடனே லக்ஷ்மி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னப்பா நீ வந்து ரொம்ப மரியாதை இல்லாமல் பேசுகிறீங்க ரெண்டு பேரும், உங்களை யார் இங்கே கூப்பிட்டா, முதல்ல நீங்கள் வெளியில் போங்க அப்படி ரொம்ப கோவமாக வந்து பேசுகிறாங்க. நீங்கள் வந்தாலே ஏதாவது ஒரு பிரச்சனை தான் வருது, எங்களை வந்து நீங்கள் எவ்வளோ தான் மோசமாக பேசுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது உடனே ஜெகன் வந்து கை நீட்டி பேச ஆரம்பிக்கிறாங்க லக்ஷ்மி கிட்ட. இவ்வளோ கஷ்டத்துலேயும் உங்களுக்கு வந்து பேச்சு ஒன்றும் குறைச்சல் இல்லை, எங்களையே வீட்டை விட்டு வந்து வெளியில் போக சொல்கிறியா, எங்களோட பணம் பலம் எல்லாம் உனக்கு தெரிஞ்சும் எங்களை வந்து இப்படி வெளில போக சொல்கிற அப்படிங்கிற மாதிரி மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து தீபாவும் வெற்றியும் அந்த இடத்துக்கு வராங்க. இது எல்லாத்தையும் வந்து வெற்றி வந்து பார்த்துடுறாரு. வெற்றியை பார்த்த உடனே ஜெகன் என்ன பண்ணுறாருன்னா, ஐயோ இவர் அன்னைக்கு ஆக்சிடென்ட் நடந்த இடத்துல நம்ம பார்த்தோமே, ஓ ஈஸ்வரமூர்த்தியோட பையன்ல இவர் அப்படின்னு ஈஸ்வரமூர்த்தி ஒரு நாள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பார், அதை வந்து ஞாபகப்படுத்தி பார்த்துட்டு ஜெகன் வந்து மோனிகாவை கூட்டுட்டு கிளம்புறாரு அந்த இடத்த விட்டு. அப்போ என்ன பண்ணுறாருன்னா வெற்றி, என்னது ஏதோ இங்கே பிரச்சனையா, ஏதோ மிரட்டிக்கிட்டு இருந்தீங்களே அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே ஜெகன் வந்து அதெல்லாம் மிரட்டெல்லாம் இல்லை சார், சும்மா ஒரு பேசிக்கிட்டு தான் இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு மோனிகாவும் ஜெகனும் அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. வெற்றி என்ன பண்ணுறாருன்னா லக்ஷ்மி கிட்ட, ஒரு நிமிஷம் இருங்க, நான் கொஞ்சம் எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெகன் பின்னாடியே போகிறாங்க. ஜெகனை வந்து கூப்பிடுறாங்க, ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னோடனே மோனிகா வந்து நீங்கள் போய் காரில் வெயிட் பண்ணுங்க, அவர் வருவார் அப்படின்னு வெற்றி சொல்லிட்டு ஜெகன் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன கையை ரொம்ப நீட்டி மரியாதை இல்லாமல் பேசுகிற போல லக்ஷ்மி குடும்பத்தை, இந்த ஒரு தடவை இந்த மாதிரி பேசுனதை நான் பார்த்தேன்னு வச்சுக்கேன் அவ்வளோதான், நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது, இந்த மாதிரி அந்த குடும்பத்துக்கிட்ட பேசுகிற வேலைலாம் வச்சுக்காத அப்படின்னோடனே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னோடனே எல்லாம் நான் பார்த்தேன், மிரட்டுறியா அந்த குடும்பத்தையே, நான் இருக்கேன் அவங்களுக்கு, நீ ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா மோனிகா வந்து ஜெகனை வந்து கூப்பிடுறாங்க. நம்ம வெற்றி என்ன பண்ணுறாருன்னா, நீங்கள் போங்க மேடம், நான் சும்மா அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன், அவர் ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்குது, எங்கே ஹேர் கட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னோன்னே ஜெகன் வந்து மைண்ட் வாய்ஸ்லேயே சொல்லிக்கிறாரு, என்னையே வந்து கிண்டல் பண்ணுறியா, உன்னை நான் நேரம் வரும்போது பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெகன் வந்து அந்த இடத்த விட்டு ரெண்டு பேருமே கிளம்பிடுறாங்க. வெற்றி அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே போகிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா துளசி தியா கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன அவங்க கூட அமைச்சு விட்டுறாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து தியா சொன்னோன்னே துளசி நீ என்னைக்கும் அங்கே போவேணாம், நான் தான் உன்னை பார்த்துக்க போகிறேன்ல, நீ ஏன் அதை நினச்சி பயப்படுற அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே கரெக்டாக கவிதா வராங்க. நல்ல பனிஷ்மெண்ட்டு கொடுத்த நீ அந்த ஜெகனுக்கும் மோனிகாவுக்கும் அவங்க பணத்தை கொடுத்து என்னெல்லாம் நம்ம குடும்பத்தை பேசிட்டாங்க, அந்த பணத்தை திருப்பி கொடுத்து நீ பண்ண விஷயந்தான் சரியானது. நான் கூட என்னடா இவங்க எப்போ பார்த்தாலும் வந்தால் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு நினச்சேன், ஆனால் நீ வந்து சரியான பதிலடி கொடுத்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தியா வந்து எப்பயுமே ரொம்ப முக்கியம், நல்லா வசதியாக வாழ்ந்தவ, அவ எல்லா சொத்தையும் அவங்க பிடுங்கிட்டு விட்டுட்டாங்க. நியாயமாக தியாவுக்கு தான் அந்த சொத்தெல்லாம் சேரணும், ஆனால் அதையும் வாங்கிட்டு தியாவையும் அவங்க கொடுமைப்படுத்துகிறாங்க. இனிமே தியா வந்து என் கூட தான் இருப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே நல்ல காரியம் பண்ண, நீ தியாவை நல்லபடியாக பார்த்துக்கிற, நீயே பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி கவிதா வந்து சொல்ல தியாவுக்கு இன்னும் கொஞ்ச நாளில் கால் சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா துளசி, இனிமே என்ன எங்கேயாவது அனுப்பிடுவீங்களா, கால் சரியானா அங்கே மோனிகா அத்தை வீட்டுக்கு அனுப்புவீங்களா அப்படின்னு தியா கேட்க, இனி என்றைக்குமே இந்த துளசி அம்மாவோட தான் நீ இருப்ப, நீ அங்கெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, அம்மா உன்னை நல்லா பார்த்துக்குவேன், நீ இங்கேயே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. கவிதா என்ன பண்ணுறாங்கன்னா துளசி நல்ல மனசுக்கு அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அதோட முடியுது.